friday morning பூக்கள்லாம் செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் சாமி படங்களுக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு தானே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூக்கள் செடியில் வந்து அவ்வளோ பூக்கள் இருந்தது. அதோட கொஞ்சம் வந்து இட்லி பூவும் நான் எடுத்துக்கிட்டேன். நார்மலாக எப்போதுமே ஈவினிங் டயத்தில் தான் பூஜை ரூம் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது பழக்கம். ஆனால் நான் என்ன பண்ணிவிடுவேன்னா மார்னிங் டயத்துலேயே வந்து பூஜை ரூம் ரெடி பண்ணி வச்சுப்பேன். காரணம் என்னென்னா நமக்கு ஈவினிங் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரும்போது டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா காலம்புரை இருக்கக்கூடிய உடல் சுறுசுறுப்பு தன்மைங்கிறது ஈவினிங் டைம் ஆகும்போது சோர்வு தன்மையை கொடுக்கும். அதனால் காலம்புரை நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஈவினிங் டயத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சொடக்கா உப்புமா தாங்க ரெடி பண்ணேன். நார்மலாக மொதல் நாள் அவிச்ச இட்லி இருந்துச்சு, நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி வச்சு அதில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி விட்டு தாளிச்சிருந்தேன். சாஃப்ட்னஸோடு இருந்துச்சு.